வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் 850 அத்தியாவசிய மருந்துகள் தட்டுப்பாடு, ரத்து செய்யப்பட்ட சத்திர சிகிச்சைகள், பல ரயில் சேவைகள் பாதிப்பு, பயணிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களுடன் தனித்தனியே பேச்சுவார்த்தை, சம்பந்தன் அறிவிப்பு. பொது வேட்பாளர் முயற்சி தமிழினத்திற்கு ஆபத்தே, அமைச்சர் டக்ளஸ் எச்சரிக்கை. யாழில் மைதானத்திற்குள் நுழைந்த வன்முறை கும்பலால் பதற்றம், இளைஞர்கள் மீது வாள்வெட்டு, மடக்கி பிடித்த ஊர் மக்கள். எரிபொருள் விலைகளில் ஏற்பட்ட மாற்றம், மக்களின் வாழ்க்கை செலவு தொடர்பில் பேராசிரியர் அதிர்ச்சி தகவல். பாக்கு நீரிணையை நீந்தி சாதனை படைத்த முதலாவது முஸ்லிம் சிறுவன். தீர்வு இல்லையேல் தொடர் வேலை நிறுத்த போராட்டம், கிராம உத்தியோகத்தர்கள் எச்சரிக்கை. கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகரிக்கலாம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
850 அத்தியாவசிய மருந்துகளில் சில மருந்துகளை தவிர அனைத்து உயிர்காக்கும் மருந்துகளும் தட்டுப்பாடின்றி பராமரிக்கப்படுவதாக சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார்.
எல்பிட்டியவில் நேற்று இடம்பெற்ற நடமாடும் சுகாதார வைத்திய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே சுகாதார அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மருந்து பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து தேசிய கொள்வனவு முறைமைக்கு அமைவாக உயர்தர மருந்துகள் கொள்வனவு செய்யப்பட்டு தட்டுப்பாடின்றி மக்களுக்கு வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மகரகம அபேக்ஷா வைத்தியசாலையில் கீமோ சிகிச்சை முறைமைக்கு பயன்படுத்தப்படும் மருந்து இன்மையால் நோயாளிகள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். அந்த மருந்தை சந்தையில் கொள்வனவு செய்வதாயின் 1 லட்சம் ரூபாய் செலவாகும் என அரச மருந்தாளர் சங்கத்தின் தலைவர் துஷார ரணதேவ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி நிதியம் நன்கொடைகள் மூலம் வழங்கப்படும் கீமோ சிகிச்சைக்கான மருந்துகள் போதுமானதாக இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் மயக்க மருந்து பற்றாக்குறையினால் சத்திர சிகிச்சைகளை ரத்து செய்ய நேரிட்டதாக அறிவிக்கப்பட்டது. குறித்த மயக்க மருந்து கொழும்பு துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் அவற்றை பகிர்ந்தளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சுகாதார அமைச்சின் வைத்திய விநியோக பிரிவின் பிரதி பணிப்பாளர் நாயகம் டாக்டர் ஜி விஜயசூரிய தெரிவித்தார். மருந்துகளை விடுவிப்பதற்கான ஆவணங்களை இறக்குமதியாளர்கள் சமர்ப்பிக்காமையால் மருந்துகளை பகிர்ந்தளிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
பிரதான மார்க்கம் மற்றும் மலையக மார்க்கத்திற்கான ரயில் சேவைகள் இன்று காலை பாதிக்கப்பட்டுள்ளன.
இன்று காலை கொழும்பு கோட்டையிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த ரயிலின் பிரதான கட்டுப்பாட்டாளர் தூக்கி வீசப்பட்ட விபத்தால் அந்த ரயில் தற்போது கம்பஹா நிலையத்தில் நிறுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக பிரதான மார்க்கத்தில் இயக்கப்படும் ரயில்கள் தாமதமாகும் என்று கூறப்படுகிறது. கனேமுல்ல புலுகஹொட ரயில் நிலையங்களுக்கு இடையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதுடன் விபத்தில் காயமடைந்த ரயில் கட்டுப்பாட்டாளர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தலவாக்கலை மற்றும் வடகொடை ரயில் நிலையங்களுக்கு இடையில் ரயில் ஒன்று தடம் புரண்டமையினால் மலையக மார்க்கத்தில் இயங்கும் ரயில் சேவையில் இடையூறு ஏற்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டையிலிருந்து நானுஓயா நோக்கி பயணித்த ரயிலே நேற்றிரவு தடம் புரண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரை செல்லும் ரயில்கள் ஹட்டன் ரயில் நிலையம் வரையும், பதுளையிலிருந்து கோட்டை வரை செல்லும் ரயில்கள் நானுஓயா ரயில் நிலையம் வரையும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டு நிலையங்களுக்கு இடையில் பயணிகளை மாற்றுவதற்கு பேருந்துகள் பயன்படுத்தப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களுடன் தனித்தனியே பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான இரா சம்பந்தன் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் ரணில், சஜித், அனுரா ஆகிய மூவரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போகிறார்கள் என்றால் அவர்கள் தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வாக எவ்விதமான விடயங்களையும் கருமங்களையும் முன்வைக்கப் போகிறார்கள் என்பதை தமது விஞ்ஞாபனங்களில் வெளிப்படுத்த வேண்டும். அதன் பின்னர் எமது மக்களின் நிலைப்பாடுகளை புரிந்து நாம் யாரை ஆதரிப்பது என்பது குறித்து முடிவெடுப்போம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் அவசியம் இல்லை என்றே நினைக்கின்றேன். அந்த முயற்சியானது தமிழ் மக்களுக்கு பயனற்றது மாத்திரமல்ல, அது பாதிப்பையே ஏற்படுத்தும் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது கட்சி தலைமை அலுவலகத்தில் நேற்று நடத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பில் சிலர் பேசி வருகின்றனர். அதற்கான முயற்சிகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன என்று கூறப்படுகின்றது. ஆனால் என்னை பொறுத்தவரையில் தமிழ் பொது வேட்பாளர் என்பது அவசியமில்லை என்றே நினைக்கின்றேன். அந்த முயற்சியானது தமிழ் மக்களுக்கு பயனற்றது மாத்திரமல்ல, அது பாதிப்பையே ஏற்படுத்தும். உண்மையில் தமிழ் மக்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வருகின்ற பிரச்சனைகளை தீரா பிரச்சனைகளாக வைத்திருப்பதற்கான ஒரு முயற்சியாகவே இதனை நான் பார்க்கிறேன். இவர்கள் எல்லோரையும் உருளைக்கிழங்கை போல் மூடையில் ஒன்றாக கட்டி வைத்திருந்தாலும் இன்றைக்கு பிரபாகரன் இல்லாத சூழலில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசைக்கு உருண்டோடியது போன்று சிதறுப்பட்டு இருக்கின்றனர். இவ்வாறான நிலைமையில் இவர்களுக்குள் ஐக்கியம், ஒற்றுமை எங்கே இருக்கிறது? பல வருடங்களாக இப்படி கட்டி வைத்து என்ன கிடைத்தது? அழிவை கட்டுப்படுத்த முடிந்ததா அல்லது முன்னேற்றம் ஏதும் வந்ததா? ஒன்றுமில்லாத நிலையில் இப்போது தேர்தல் வருகின்றபடியினால் மீண்டும் அதை பற்றி பேசுகின்றனர் என்றார்.
ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாகி சஜித் பிரேமதாச பிரதமரானால் நாட்டிற்கு மிகவும் நல்லது எனவும் ரணில் விக்ரமசிங்கவும் அவரது கட்சியும் ஒரே சித்தாந்தத்தை கொண்டே செயற்படுகிறார்கள் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன குறிப்பிட்டுள்ளார்.
செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த கருத்தினை வெளியிட்டுள்ளார். நாடு இப்போது இருக்கும் இடத்திலிருந்து கொஞ்சம் கூட மாறினால் நாட்டின் போக்கு மாறிவிடும். இதனால் சர்வதேச நாணய நிதியம் நாட்டை விட்டு வெளியேறும் சூழல் ஏற்படும். இலங்கையால் சர்வதேச கடன் மீள் செலுத்துகையில் இருந்து ஒருபடி கூட முன்னேற முடியாத நிலை ஏற்படும். பல்வேறு தேரர்கள் கூறும் பொய்யான கதைகளை கணக்கில் எடுத்துக் கொள்ள முடியாது. ஜனாதிபதியும் மத்திய வங்கியும் இணைந்து செயல்படுவதன் மூலம் நாட்டிற்கு பலன் கிடைத்துள்ளது. நாடு வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்பட்டால் அங்கு எந்த கட்சியும் ஆட்சியை அமைத்து பயனில்லை. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாகி சஜித் பிரேமதாச பிரதமரானால் நாட்டிற்கு மிகவும் நல்லது என்றார்.
யாழ்ப்பாணத்தில் கரப்பந்தாட்ட இறுதிப் போட்டி நடைபெறவிருந்த மைதானத்திற்குள் அத்துமீறி நுழைந்த வன்முறை கும்பல் ஒன்று வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டதில் இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார்.
மீசாலை பகுதியை சேர்ந்த 25 வயதான இளைஞனே வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் சிகிச்சைக்காக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்ட 12 பேரை கொண்ட வன்முறை கும்பலில் 4 பேரை ஊரவர்கள் மடக்கி பிடித்து நையப்புடைத்து மின்கம்பங்களில் கட்டி வைத்திருந்த நிலையில் கொடிகாம போலீசார் தாக்குதலாளிகளை ஊரவர்களிடமிருந்து மீட்டு கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கொடிகாம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் உள்ள விளையாட்டுக் கழகம் ஒன்றினால் கரப்பந்தாட்ட சுற்றுப் போட்டி ஒன்று நடத்தப்பட்டு வந்த நிலையில் அதன் இறுதிப் போட்டி நேற்றைய தினம் சனிக்கிழமை நடைபெறவிருந்தது. அதற்கான ஏற்பாடுகளை கழக உறுப்பினர்கள் தமது மைதானத்தில் செய்து கொண்டிருந்த வேளை 12 பேர் கொண்ட வன்முறை கும்பல் ஒன்று மைதானத்திற்குள் கூரிய ஆயுதங்களுடன் நுழைந்து போட்டி ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்த இளைஞர்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டது. இதன்போது இளைஞன் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் ஊரவர்கள் ஒன்று திரண்டு தாக்குதலாளிகளை மடக்கி பிடிக்க முயன்ற போது அனைவரும் தப்பியோடியுள்ளனர். அவர்களை துரத்தி சென்று 4 பேரை மடக்கி பிடித்து நையப்புடைத்த பின்னர் மின்கம்பங்களில் கட்டி வைத்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் அறிந்த கொடிகாம போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று மின்கம்பங்களில் கட்டி வைக்கப்பட்டிருந்த நால்வரையும் மீட்டு அவர்களை கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்துள்ளனர். ஏனைய தாக்குதலாளிகளையும் கைது செய்வதற்கு உரிய நடவடிக்கைகளையும் போலீசார் முன்னெடுத்துள்ளனர். கைதானவர்களை இன்றைய தினம் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலை குறைவினால் நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கப் போவதில்லை என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் பேராசிரியர் வசந்த் அத்துகோரல தெரிவித்துள்ளார்.
நாட்டில் பெட்ரோல் மற்றும் டீசல் விலைகள் கணிசமாக குறையாததால் போக்குவரத்து செலவு மற்றும் பொதுவான வாழ்க்கை செலவு குறைவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2023 செப்டம்பர் மாதத்தில் இலங்கையில் 95 ரக பெட்ரோலின் விலை சுமார் 420 ரூபாவாக இருந்ததாகவும் தற்போது அதே விலையே இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாத நிலவரப்படி ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெயின் விலை கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் $68 குறைந்துள்ளது. இந்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் $83 அதிகரித்து கடந்த ஜூன் மாதம் $74 குறைந்துள்ளது. அதாவது செப்டம்பர் 2023 முதல் தற்போது வரை ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெயின் விலை 27% குறைந்துள்ளது. இதற்கமைய இலங்கையில் பெட்ரோலின் விலை 2023 செப்டம்பர் மாதத்திற்குள் சுமார் 420 ரூபாவாக இருந்த நிலையில் இன்று வரை விலை அப்படியே உள்ளது. 2023 செப்டம்பர் மாதத்திற்குள் 92 ரக பெட்ரோல் ஒன்றின் விலை 365 ரூபாவாக இருந்த நிலையில் இன்று 10 ரூபாவினால் குறைந்து 355 ரூபாவாகியுள்ளது. அதாவது லங்கா ஒட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை கடந்த வருடம் செப்டம்பர் மாதத்திற்குள் 351 ரூபாவாக இருந்த நிலையில் இன்று 11 வீதத்தினால் 317 ரூபாவாக குறைந்துள்ளது. கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் வரை லங்கா சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 421 ரூபாவாக இருந்த நிலையில் இன்று ஒரு லிட்டர் விலை 377 ரூபாவாகும். அதாவது 12% குறைந்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார்.
ஃபைசர் தடுப்பூசிகளினால் அரசாங்கத்திற்கு 1.4 பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கோவிட் பெருந்தொற்று கால பகுதியில் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட 75 லட்சம் ஃபைசர் தடுப்பூசிகள் காலாவதியானதால் அரசாங்கத்திற்கு இந்த நட்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இந்நிலையில் உரிய முகாமைத்துவம் இன்றி மிதமிஞ்சிய அளவில் தடுப்பூசிகள் கொள்வனவு செய்யப்பட்ட காரணத்தினால் பொதுமக்களின் பணம் விரயமாக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த விடயத்தினை மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் குறித்த மருத்துவ தொழிற்சங்க கூட்டமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. முன்னாள் சுகாதார ராஜாங்க அமைச்சர் சன்ன ஜெயசுமன பதவி வகித்த காலத்தில் இலவசமாக கிடைக்கப்பெற்ற தடுப்பூசிகளை கவனத்திற்கொள்ளாது பணம் கொடுத்து தடுப்பூசிகள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் அண்மையில் சுமார் 75 லட்சம் காலாவதியான பைசர் தடுப்பூசிகள் அளிக்கப்பட்டுள்ளன.
திருகோணமலையைச் சேர்ந்த முகமது ஹசன் சலாமா இந்தியாவின் தனுஷ்கோடியிலிருந்து இலங்கையின் தலைமன்னாருக்கு இடையிலான 42 கிலோமீட்டர் தூரத்தினையுடைய பாக்கு நீரிணையை நீந்தி சாதனை படைத்துள்ளார். குறித்த சாதனையை நேற்று அதிகாலை 2 மணிக்கு ஆரம்பித்து முற்பகல் 11 மணியளவில் முடித்துள்ளார். பாக்கு நீரிணையை நீந்தி கடந்த இலங்கையின் 8வது நபராகவும் பாக்கு நீரிணையை நீந்தி கடந்த உலகின் முதலாவது முஸ்லிம் நபராகவும் ஹசன் ஷலாமா நிறைவு செய்துள்ளார். தரம் 10 கல்வி கற்கும் 15 வயதான இவர் கடந்த 3 மாதங்களாக இச்சாதனை முயற்சிக்கான தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வந்துள்ளார். கடந்த மாதம் 18ஆம் தேதி இவர் பாக்கு நீரிணையின் இலங்கை கடல் எல்லையிலிருந்து தலைமன்னார் வரையான தூரத்தை பயிற்சி அடிப்படையில் நீந்தி கடந்துள்ளார். மேலும் திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தினால் நடத்தப்பட்ட அகில இலங்கை கடல் நீச்சல் போட்டியில் வெற்றியை பதிவு செய்துள்ளார். எதிர்வரும் 24ஆம் தேதி தமது கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்படாவிட்டால் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட நேரிடும் என கிராம உத்தியோகத்தர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க இதனை அறிவித்துள்ளார். எதிர்வரும் 24ஆம் தேதி ஜனாதிபதி காரியாலயத்தில் தங்களது பிரச்சினைகள் குறித்து அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தற்பொழுது சட்டப்படி வேலை என்ற தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளார். சம்பளம், கொடுப்பனவு போன்றவற்றை மறுசீரமைத்தல் உள்ளிட்ட சில கோரிக்கைகளை கிராம உத்தியோகத்தர்கள் முன்வைத்துள்ளனர். நபர் ஒருவரின் மரணத்தின் போது வழங்கப்படும் ஆவணங்கள் போன்ற அத்தியாவசிய சேவைகளை வழங்கி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் கிராம சேவை சான்றிதழ் வழங்குதல் உள்ளிட்ட ஏனைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தால் தொடர் வேலை நிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை புத்தளத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலியூடாக மாத்தறை வரையான கடற்பரப்புகளில் பரவலாக மழை பெய்யக்கூடும். நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்று தென்மேற்கு திசையிலிருந்து வீசுவதுடன் திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை, மன்னார் முதல் புத்தளம் வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 35 தொடக்கம் 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும். மேற்குறிப்பிட்ட கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் அவ்வப்போது 60 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரிக்கலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அடுத்த வாரம் அரசாங்க கணக்குகள் பற்றிய குழு அல்லது கோபா குழு பல அரசு நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. எதிர்வரும் வாரத்தில் 3 நாட்களுக்கு கோபா குழு கூடவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி நாளை மறுநாள் ஏற்றுமதி விவசாய திணைக்களத்தின் அதிகாரிகளும் 19ஆம் தேதி தொழிலாளர் திணைக்கள அதிகாரிகளும் அழைக்கப்பட்டுள்ளனர். மேலும் பொது நம்பிக்கை பொறுப்பாளர் திணைக்களத்தின் அதிகாரிகள் எதிர்வரும் 20ஆம் தேதி கோபா குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ளனர். அந்த அரச நிறுவனங்களின் நிர்வாகத்திறன் மற்றும் நிதி ஒழுக்கம் குறித்து இதன்போது ஆராயப்படும் எனவும் பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எமது நாட்டை பொருளாதார நெருக்கடியிலிருந்து 1.5 வருட காலத்துக்குள் மீட்டெடுத்த பெருமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவையே சாரும் என கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். கிண்ணியா அல்ஹிரா முஸ்லிம் மகளிர் மகா வித்தியாலயத்தில் 12 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் நிர்மாணிக்கப்பட்ட கணித ஆய்வுக்கூடம் மற்றும் வகுப்பறை கட்டடம் ஆகியவற்றை நேற்று திறந்து வைத்து உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பொருளாதார நெருக்கடியான காலகட்டத்திலும் கல்வியை பாதுகாக்க வேண்டியது நாட்டை நேசிக்கின்றவர்களின் பாரிய பொறுப்பாகும். இந்த காலகட்டங்களிலும் கல்விக்கான நிதியை தாராளமாக செலவு செய்யும் ஜனாதிபதியின் சிந்தனை ஒரு தூர நோக்கான இலக்கை நோக்கியதாகும். மின்சார நெருக்கடி, எரிபொருளுக்கான வரிசை, போக்குவரத்து நெருக்கடி போன்ற சவால்களை எதிர்கொண்ட மக்கள் இன்று படிப்படியாக பொருளாதார ஸ்திர நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் பாதாளத்துக்குள் தள்ளப்பட்டுள்ள இலங்கையின் பொருளாதாரத்தை திடீரென உயர்த்த முடியாது. அது ஒன்றும் மெஜிக் அல்ல. அறிவாலும் கல்வியாலும் செய்யப்பட வேண்டிய ஒன்று. கல்வியால் மாத்திரமே உலகிலும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். தேர்தலாலும் அரசியலாலும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். இசை நிகழ்ச்சியின் போது இளைஞர் ஒருவர் கழுத்தை அறுத்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். தொடங்குட ஜனோதான கிராமத்தைச் சேர்ந்த மெனுர நிம்தர வணிகசேகர என்ற 20 வயதுடையவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொலையை செய்த சந்தேக நபர் மனைவியை விட்டு சில நாட்களுக்கு முன்பு பிரிந்து தனியாக வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் களுத்துறை கமகொட பிரதேசத்தில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியை பார்வையிட குறித்த நபரின் மனைவி வந்ததாகவும் அவர் பணிபுரிந்த ஆடை தொழிற்சாலையில் இளைஞர் ஒருவருடன் நடனமாடியதாகவும் தெரிய வருகிறது. இதனை பார்த்த சந்தேக நபர் கூறிய ஆயுதத்தால் நடனமாடிக்கொண்டிருந்த இளைஞனின் கழுத்தை அறுத்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.